Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா ஹெல்த்தியான முறையில் ஃபில்லிங்காக எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, நூறு கிராம் அளவு பச்சை பயிறு சேர்த்துருக்கேன். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா ரெண்டு முறை அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் ரேஷன் பச்சரிசி தாங்க ஒரு ஐம்பது கிராம் அளவு அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணியை நல்லா ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு மணி நேரமாவது ஊறணும். நீங்கள் ஈவினிங் செய்கிற மாதிரி இருந்தோன்னா காலையிலே ஊற வச்சிடுங்க, ஊறிடும். இப்போ பாருங்கள், நல்லாவே ஊறி இருக்குது பச்சை பயிரும் அரிசியும். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிகட்டிட்டு இதை எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் இருக்க தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த தண்ணியை வடிகட்டி நம்ம அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட நல்லா பழுத்த வாழைப்பழம், பெரிய சைஸில் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை உரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட சின்ன வாழைப்பழம் இருந்ததுன்னா ரெண்டு வாழைப்பழம் சேர்த்துக்குங்க. வாழைப்பழம் சேர்க்கறதுனால நல்லா சுவையாகவும் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது கூடவே ஒரு நாலு ஏலக்காய் வாசனைக்கு சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மைய திக்காக அரைச்சிக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு திக்கான பதத்துக்கு மைய அரைச்சி எடுத்துக்கங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டுடுங்க. தண்ணிலாம் விட்டு அலசி ஊற்றிட வேண்டாம். இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இதில் நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம், கொஞ்சம் நீத்த மாதிரி ஆகும். இப்போ இதோட ஒரு கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், வெல்லத்தை நல்லா பொடிச்சு சேர்த்துக்கங்க, அப்போ தான் சீக்கிரமாக கரையும். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து கலந்ததுமே கொஞ்சம் இலகன பதம் வரும். அதில் நம்ம கால் கப் அளவு கோதுமை மாவு சேர்த்ததுனால கரெக்டான பதத்தில் மாவு கிடைக்கும். கொஞ்சம் திக்காக நல்லா பீட் பண்ணிக்கங்க. எந்த அளவுக்கு நல்லா அடித்து விட்டு கலக்கிறீங்களோ மாவு நல்லா ப்ளஃபியாக எலும்பி வரும். நம்ம போட பார்த்தோம் நல்லா ப்ளஃபியாக உப்பி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடித்து விட்டு கலந்துங்க. மாவு நல்லா ப்ளஃபியாக இருக்குது பாருங்கள், வாழைப்பழம் சேர்த்து அரைச்சதுனால. இப்போ இதோட பொடியாக கட் பண்ண தேங்காய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும், அங்கங்கே கடிபடும். இப்போ தேங்காவும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஹெல்த்தியான போண்டாவுக்கு வேண்டிய மாவு ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிட்டோம். இப்போ இதுலேருந்து மாவை ஸ்பூனாலே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுங்க.
இப்போ எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். அதில் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு போண்டா பெருசாக வேணுன்னா நீங்கள் கொஞ்சம் பெரிய கரண்டியால் கூட எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாக கிடைக்கும். நான் ஸ்பூனால் எடுத்து போட்டதும் சின்ன சின்னதாக மினி போண்டா போல் சூப்பராக வந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ப்ளஃபியாக உப்பி வருது. இதில் நம்ம சோடா உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. வாழைப்பழம், பச்சை பயிறு, அரிசி, தேங்காய் சேர்த்துருக்கோம். எல்லாமே இதில் ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மினி போண்டா ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாமே ஒரே ஈவனாக பொரிஞ்சு வரட்டும். அடுப்பை கொஞ்சம் மிதமான தீயில வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் செவந்து வரும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உள்ளே வேகாது. நம்ம இதில் வெல்லம் சேர்த்ததுனால உடனே மேலே செவந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எல்லாமே ஒரே ஈவனாக வெந்து செவந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது மாதிரி மீதம் உள்ளதையும் பொரிச்சு எடுத்துடலாங்க. ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுதுங்க. சுட சுட சாப்பிட ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.